ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணுமா? ரொம்ப ஈஸி. அதுக்கான ஆப் வந்திருக்கு. நீங்கள் அந்த ஆப்பில் போனீங்கன்னா ஈஸியாக உங்களோட ஆதார் அட்ரஸை நீங்கள் மாற்றிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட ஆதாரில் ஃபோன் நம்பரை மாற்றணுமா, இல்லை உங்களோட ஆதாரில் அட்ரஸை சேஞ்ச் பண்ணணுமா? அதுக்கு நீங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த மாதிரி ஆதார் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப் ஒன்று வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, என்னென்ன ஸ்டெப்லாம் வேணும் இதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்த்துக்குங்க. அதில் வந்து கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், ஃபஸ்ட் டைம் என்னென்ன ஸ்டெப்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த ஆப்புக்கு ஒரு பின்னு கொடுத்துருப்பீங்க. அந்த பின்னை நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பின்னை என்டர் பண்ணிக்கோங்க. பின்னை என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹோம் பேஜ், அந்த ஆப்போட ஹோம் பேஜ் இங்கே இதை மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். இதை நீங்கள் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆதார் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் காட்டும். கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா my Aadhaar update சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். Mobile number update, address update, name update, email I D update. இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரும் அப்டேட் பண்ணணும்னா நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் டைம் வந்து தேர்ட்டி டேஸ் சொல்லியிருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நியூ மொபைல் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நியூ இங்கே வந்து நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களோட பழைய மொபைல் நம்பர் காட்டும். அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் புதிய மொபைல் நம்பர், உங்களோட புது மொபைல் நம்பரை என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்து அப்டேட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் அப்டேட் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட்டை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இந்த அட்ரஸ் அப்டேட்டை கிளிக் பண்ணிக்க. அட்ரஸ் அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூசிங் இங்கே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். யூசிங் your document சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ராசஸிங் டைம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் அப்டேட் ஆகிறதுக்கு தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே இது அப்டேட் ஆகிடும். ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்க. உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வேறு ஏதாவது வச்சிருக்கீங்களா, இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ரஸை நீங்கள் மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கீழே கண்டினியூன்னு சொல்லி கிளிக் பண்ணி கண்டினியூ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். செலக்ட் டாக்குமெண்ட் சொல்லி காட்டும். இந்த செலக்ட் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் டாக்குமெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் காட்டும். ஓட்டர் ஐடி இல்லை ரேஷன் கார்டு, எலக்ட்ரிசிட்டி பில், நீங்கள் வந்து எது வச்சுருக்கீங்களோ லேட்டஸ்ட்டாக அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி இங்கே ஸ்கேன் பண்ணுங்கள். இல்லைனா ஆல்ரெடி ஏதாவது ஃபைல் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஃபைலை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில் டீட்டெயில்ஸ் சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பழைய அட்ரஸ் காட்டும், கரண்ட் அட்ரஸ் காட்டும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா நியூ அட்ரஸ்ன்னு சொல்லி காட்டும். நியூ அட்ரஸில் உங்களோட நியூ அட்ரஸ் நீங்கள் என்ன ஸ்கேன் பண்ணீங்களோ நியூ அட்ரஸ் எல்லாத்தையும் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. உங்களோட house number, street, area, landmark அது எல்லாத்தையும் நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி ப்ரிவியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரிவியூ டீட்டெயில்ஸ் காட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் இது இந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். ஒன்ஸ் இது சப்மிட் ஆயிடுச்சுன்னா வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ் சேஞ்ச் மாறிடும். ஈஸியாக நீங்கள் மொபைல் ஆப் மூலியமாகவே இதை நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் ஆதார் இ சேவை மையத்துக்கோ இல்லை ஆதார் சேவை மையத்துக்கோ நீங்கள் போகவே தேவையில்லை. உங்களோட மொபைல் ஆப் மூலியமாகவே இதை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். Name update and email I D update அவங்க இன்னும் இதை கொண்டு வரல. இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரோ உங்களோட அட்ரஸை மட்டும் நீங்கள் இந்த ஆப் மூலியமாக மாற்றிக்கலாம் ஈஸியாக வீட்டில் இருந்து. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.